கோயில் வந்து சி.மலையாண்டிபட்டினம் கிராமம், பொள்ளாச்சி வட்டம், கோவை மாவட்டம் கிராமத்தில் அமைஞ்சு இன்னைக்கு 24 மாதம் ஆச்சுங்க. இங்கே வந்து வழிபாடு ஆரம்பத்தில் வந்து ஒரு 108 நாள் வரைக்கும் யாகம் போட சொல்லியிருந்தாருங்க. 108 நாள் வரைக்குமே வர்றவங்களுக்கு நிறைய பல நாள் கோலாவீட்டில் இருக்கிற இந்த கோயில் கிடைக்கல, சித்தர்கள் பூமிங்கிற அளவுக்கு, அதாவது வயது முதியோர்கள் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க கேட்டு வர அளவுக்கு எங்களுக்கு உணர்த்தினாங்க. இதனுடைய வழிபாடோ மற்றவருடைய அருள்வாக்கோ எங்களுக்கு தெரியாம இருந்தது. அதுக்கப்புறம் உணர்த்தி இன்னைக்கு யார் எந்த மக்கள் வந்து கோரிக்கை வச்சாலும் அவங்களுடைய கோரிக்கையை நியாயமா எடுத்துட்டு இவர்கிட்ட முறையா கோரிக்கை வச்சா நிவர்த்தி பண்ற அளவுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட முதல் சிவராத்திரி அன்னைக்கு 7வது மாசம் 1160 பேர் அன்னதானத்தோட பண்ணினார். எதிர்பார்க்காத நாங்க எந்த ஒரு விளம்பரமும் தேடல. இந்த கோயிலுக்கு வந்து என்ன கஷ்டம்னாலும் மக்கள் குறைய தீர்க்கறதுக்கு முதலிடத்திலிருந்து அருள்மிகு அக்னீஸ்வரர் வந்து அருள் பாலிச்சு ஒரு மக்களுக்கும் கூட இடைஞ்சல் இல்லாம ரொம்ப சிறப்பா கொண்டு வந்துட்டு இருக்கிறார். இங்க வரணும்னா பொள்ளாச்சியிலிருந்து உடுமலைப்பேட்டையிலிருந்து வந்தா கெடிமேடுங்கிற இடத்துல இருந்து 2 கிலோமீட்டர் இது பிஏபி வாய்க்கால் ஒட்டி, அதாவது சித்தர்கள் பூமி அப்படின்னு இந்த 9 தல விருட்சம் ரொம்ப நாள் பட்டது. அதாவது எங்களுக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முதல்லயே உணர்த்துறாங்க தெய்வம் இருக்குதுன்னு. இப்பதான் தெரியுது சிவனுடைய ராஜ வில்வம், யானை சிவி போன்ற அரிய வகை இவங்களுடைய சிவனுடைய தல விருட்சங்கள் இந்த இடத்துல ஒரே இடத்துல, அதாவது கேரளாவில் இருக்கிற சுனில்தாஸ் மிக்கர் சாமி 2 பேர் வந்தப்ப இந்த மாதிரி அமைப்பு எங்க இல்லை, உலக கோயிலா வரப்போகுது, இந்த ஏரியாவையே ஃபுல்லா எடுத்துக்குவாரு, அந்த அளவுக்கு இந்த இடத்துல பவர் இருக்குதுன்னு சொல்லி போட்டு போயிருக்காங்க. அது வழிபாட்டிலையும் எங்களுக்கு வர்ற மக்களுக்கும் நிவர்த்தி கொடுத்துட்டு இருக்காரு.
ஓம்.
ஓம் நம சிவாய. இந்த கோயில் வந்து இன்னும் 23 மாதங்கள் ஆச்சுங்க. ஆரம்பத்துல 9 சக்தி சேர்ந்து உணர்த்தி 9 சித்தர்களோட ஆரம்பிச்சு 108 நாள் வரைக்கும் ஒரு 4 பேர் 5 பேர் மட்டும் யாகம் போட்டு இருந்தோம். அதோட நிறைவுன்னு நாங்கள் நினைச்சோம். மேலும் மேலும் வளர வளர தொடர்ச்சியா சிவராத்திரி பூஜை வந்தது. 1160 பேர் இந்த சன்னிதானத்துக்கு வந்தாங்க. எந்த உடைய அழைப்பும் இல்லாம ஒவ்வொரு வரக்கூடிய மக்களுக்கும் கருமாவை போகக்கூடிய சிவனா இந்த இடத்துல இருந்து அருள் பாலிச்சிட்டு இருக்கார். அதாவது அவங்க வேண்டுதல், இவரை நம்பி எனக்கு இது ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டையில 100% மன நிறைவோட பண்ணி கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் 23 மாதங்கள்ல எனக்கு தெரிஞ்சு 23 கல்யாணத்தை நடத்தி கொடுத்துருக்காரு. 14 பேர்த்துக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அது இல்லாம இந்த கோர்ட்டு கேஸு எல்லா விதத்துலையும் நினைச்சு வேண்டுனா எவ்வளவு நாள் சொல்றாரோ வியாதி உள்பட அவங்க கோரிக்கையும் வேண்டுதலும் கரெக்டா இருந்திருந்தா இது வரைக்கும் எந்த ஒரு இது இல்லாம இடர்பாடு இல்லாம பண்ணி கொடுத்துருக்காரு.
பண்ணி கொடுத்துருக்கார். அதாவது ஆரம்பிச்சு இங்கே 9 தல விருட்சத்தோட, அதாவது எந்த இடத்துலையும் இல்லை, எங்களுக்கு அதை பற்றியே தெரியாமல் இருந்தது. உணர்த்தி 9 தல விருட்சம், அயோத்தியிலையும் கூட 5 தல விருட்சம் தான் இருக்குது. இங்கே 9 தல விருட்சத்தோட அப்பன் இருக்கிறாரு. கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஒரு பாலகன் மூலியமா உணர்த்தி அவனே இங்கே வந்து அருள்வாக்கு சொல்ற அளவுக்கு வந்து வருஷத்துல ஒரு 4 டைமா 3 டைமா இங்கே வந்து நான் வேண்டிக்கிறேன், எனக்கு இது மாதிரி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அப்பங்கிட்ட வேண்டினதுக்கு அப்புறம் என்னுடைய ஆலயம் வந்து மிகப்பெரிய அளவில் உருவாக போகுது, கைலாயத்தில் கூடிய சிவன் தான் நான் அப்படின்னு உணர்த்தினார். ஆரம்ப காலகட்டத்தில் 7 மணி 2 நிமிஷத்துக்கு வந்தாருன்னா 8 மணி 10 நிமிஷத்துக்கு போயிடுவார். எங்களுக்கு இவருடைய பேரே தெரியாம அந்த ஈஸ்வரரா இந்த ஈஸ்வரராங்கில, அதான் என்னுடைய ரூபத்துல திண்ணீர் வீசி இப்படி இருந்துமே தீ எரிஞ்சதுனால அக்னீஸ்வரன் காட்டினாங்க. விநாயகர் அமைக்கையில பர்கத் விநாயகர் காசியில் இருக்கக்கூடிய அமைப்போட இங்கே அமைக்கணும்னார். ஒவ்வொரு உத்தரவும் இங்கே என்னுடைய நிழல் கூட எதுவுமே எனக்கு ஆகாது, கல்லால் ஆன கோயில் தான் நான் அமைச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். எனக்கு தெரிஞ்சு இந்த காலகட்டத்தில் 9 மிகப்பெரிய கோயிலை அங்க கெடுதல் இருந்து இங்கிருந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்கார். ஒரு 3-4 மாசத்துக்கு அப்புறம் தொடர்ந்து அன்னதானம் நடக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த காலகட்டத்தில் ரொம்ப சிரமப்பட்டோம். உத்தரவு கேட்ட துர்க்கா போய் எங்கிட்ட நீ கேட்டு அங்கே போய் கேட்கக்கூடாதுன்ட்டு அதுலேருந்து இன்னைக்கு அதாவது அட்வான்ஸா 26 வரைக்கும் புக் பண்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டார். இந்த குறுகிய காலத்துல என்னுடைய ஆலயத்துல யாரு வந்தாலும் அதாவது எதுவுமே வேண்டாம், நீங்க வந்து வழிபட்டா போதுங்கிற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இங்க கோயில் அமைச்சிட்டார். இப்போ 7 லட்சம் சித்தர்களுக்கு மேல இருக்கிற மாதிரி எனக்கு உத்தரவு கொடுத்துட்டு இருக்கார். 9 சித்தர்ல ஆரம்பிச்சு 8, 10க்கு போயிட்டாருன்னா உத்தரவு வந்து 1 மணி நேரம் மட்டும் இருந்தது. இப்போ ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் துர்க்க மூலியமா உணர்த்தி நான் இங்கேயே அருள் கொண்டுட்டேன், 4 மணி நேரம் இருக்கிறனார். நாங்க 4 மணி நேரம் இருந்து ஆகாதுங்க, நீங்க முழுசா ஆள் கொண்டு இங்க இருக்கிறனா நாங்க மேற்கொண்டு எல்லா வேலையும் செய்யறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த பாலகன் மூலியமா இப்ப தொடர்ந்து 24 மணி நேரம் இங்கிருந்து அருள் பாலிச்சிட்டு வர்றார். 42 வருஷமா எங்களுக்கு தெரிஞ்சு ஆரம்ப காலகட்டத்துல எல்லா பக்கம் பார்த்து புண் வியாதி ஒருத்தருக்கு ஆறாம இருந்து 6 வாரத்துல அதை ரெடி பண்ணி கொடுத்தார். பக்கத்துல இருக்கிற ஊர்ல ஒவ்வொரு காரியமே மன நிறைவோட எவ்வளவு மனக்குறையோட குமுறலோட வந்தாலும் இவர் 100% அக்னீஸ்வரன் வேண்டி எனக்கு இது பண்ணி கொடுங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 100% ரெடி பண்ணியிருக்கார். ஒரு சில குறை ஏற்படுதுன்னா அவங்களுடைய வேண்டுதலோ அவங்க செஞ்சா கர்மா பிரகாரமோ நடக்காம போயிருக்கலாம். அது எனக்கு தெரிஞ்சு இல்லை, இது வரைக்கும் நடத்தி கொடுத்திருக்கார். எவ்வளவு ஒரு பெரிய காரியத்தையும் ஈஸியா முடிச்சு கொடுத்திருக்கார். ஒரு மணல் முகந்து வந்து ஒரு மெஸ் வச்சு நடத்துறார். 50,000 ரூபாய் இல்ல கொடுக்கறன்னு ஏமாத்திட்டாங்க இப்ப அப்படின்ட்டு காலையில 9:30 மணிக்கு இங்க வந்து அழுன்னு அழுகிறார். நைட்டு 7 மணி பூஜைக்கு 1.5 லட்சம் பணத்தோட வந்து எனக்கு வேற ஒருத்தர் கொடுத்தாங்க அப்படின்னு அருள் கூர்ந்து அப்பந்தான் எனக்கு வழி பண்ணாருன்னு சொல்லி மனமுவந்து பேசிட்டு போயிருக்காங்க. இங்க வர்ற பக்தர்களும் அப்படித்தான்.
நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வந்துட்டு இருக்காங்க. அவர் நம்பினாதான், இவருடைய பர்மிஷன் இருந்தா தான் இந்த இடத்துக்கு வர முடியும். இவருடைய பர்மிஷன் இல்லைங்கிற யாகம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இவர் தோன்ற நினைக்கே போட்டது. 108 நாள் வரைக்கும் எந்த பொருளுமே யாகத்துல வெளியிருந்து கொண்டு வர போட முடியாது. நீங்க நினைச்சா கூட இந்த யாகம் நீ நடத்த முடியாது அப்படின்னு நாங்க போட்ட பொருளால் எடுத்த அவர் திருநீர் இருக்குது. எந்த கட்டத்திலையும் முடியலன்னா அவர் திருநீர் கொடுக்க சொன்னா நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்காரு. இங்க இருக்கிற துர்க்கை தான் மெயின் அமைஞ்சிருக்காங்க. 9 சக்தி, மாசாணியம்ம, கரிகாளியம்ம, குலவிளக்கம்ம, ஒவ்வொரு தெய்வங்களும் சேர்ந்து இவர் அமைக்கிறதுல அரும்பாடுபட்டிருக்கிறாங்க. அவர் ஒவ்வொரு விழாவின் போதுமே ஏன் இந்த டைமுக்கு பிரதோஷத்தை நாங்கள் நடத்துறோம் அப்படின்னா, எல்லா தெய்வங்களும் எங்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அந்த டைமுக்கெல்லாம் நடத்தணும்னு எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காரு. எங்களுக்கு என்ன இருந்தாலும், இங்க என்ன தவறு நடந்திருந்தாலும், எனக்கு உணர்த்தலைனாலும் இங்க யாரு வழிபாடு பண்ற வந்த மக்கள் கிட்ட போய் உணர்த்திடுவார். இந்த மாதிரி போயிட்டு இருக்குது, இது இந்த மாற்றத்தை கொடுத்துருவோம் நானு அப்படின்னு. ஏன் என்னை நம்பலின்னு கூட கேட்டிருக்கார். அதாவது ஒரே டைம்ல 5 பேத்துக்கு போய் உணர்த்திருக்கார். இந்த மாதிரி ஒரு சின்ன தவறு நடந்து அந்த தவறை நிவர்த்தி பண்ணி கொடுத்தார். அவர் சொல்லி கேட்கலினாலும் அடுத்த நாள் நடக்காத விஷயம் நடந்துடுதுன்னு என்ற காதுபட கேட்பேன் நான். அதுபோக ஒரு சிலர் மகளிருக்கு போய் அருள் வாக்குல கணக்கு சொல்லிட்டு இருக்கார், இந்த ஆலயம் இப்படி இருக்குது அப்படின்னு. எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சி எனக்கு. அதாவது தோட்டத்திலேயாவதும் வேற எந்த தொழிலையாவது இடையூறு இருந்தா இவரை நம்பி வந்தா அடுத்த ஒரு 6 வாரம் 10 வாரத்துக்குள்ள முழு நிவர்த்தி கொடுத்துட்றாரு. ஒரு சிலர் வந்து மறுபடியும் அதுக்கு வர்றதில்லை அப்படிங்கிற அந்த கோயில் ஒரு வழிபாடு ஒரு 6 பிரதோஷம் 10 பிரதோஷம் வாங்குறாரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நடந்துட்டு இருக்குது. அவங்க அவங்க மனசு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருடைய பொருள் அன்பளிப்பும் அவங்க எதிர்பார்த்ததுக்கு மேல இவர் என்ன உணர்த்துறாரோ செஞ்சு கொடுக்குறார். ஒரு சிலர் அப்படி தவறு நடந்துட்டா அவங்கள வர்றதுக்கே இது வரைக்கும் அனுமதி கொடுக்கறது இல்லை. அந்த அளவுக்கு இவருடைய ஆலயம் எங்கேயோ கொண்டு போக போறார். அதாவது எனக்கு ஆரம்ப காலகட்டத்தில் என்ன உணர்த்தினாரோ 7 வருஷத்துல இங்க இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் வர அளவுக்கு என்ற கோயில் இருக்கும், அதாவது இங்க பைபாஸ் அமைய போகுது அப்படின்னு ஒருத்தர் கனவுலயே போய் உணர்த்திருக்கார். எனக்குமே உணர்த்தினார். அதாவது தங்க கிரீட மாதிரி சோடிச்சு அதுல ஒரு தெய்வ உருவம் காட்டி இது மாதிரி வரப்போகுது அப்படின்னு. அதே சுந்தரகவுண்டூர்ல இருந்து சுல்தான்பேட்டையில இருந்து ஒருத்தர் அம்மா வழிபடுறதுக்கு வர்றாங்க. சுந்தரகவுண்டூர் அந்த அம்மா எங்க அப்பா காட்டுல இருந்து பைபாஸ் காட்டுது, மாலை போட்டு ஆலயத்துக்கு வர்றாங்க அப்படின்னு இருக்கிறார். நாங்க இதையும் மீறி ஒரு உள்ள வந்து ஒரு அறை அமைச்சிட்டோம், 11க்கு 17. அதை எடுக்க சொல்லி நின்றுட்டார். என்ற ஆலயத்துல கல்லால் அமைந்த கோயில் தான் வேணும். யாகம் வந்து அதாவது 9க்கு 9 கோயில் அமையல, எனக்கு அனுதினமும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எல்லாத்துடைய சொற்பனத்திலையும் போய் சொல்லியிருக்கார். எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சியோட இப்ப 7 சித்தர்கள் நாங்க அன்னதானம் பண்ணல, சித்தர்களுக்கு நாங்க சாப்பாடு வச்சே ஆகணும். வைக்காத அன்னைக்கு அந்த கஷ்டத்தை எங்களுக்கு கொடுக்குறாரு. மனசை கூட பேசுற மாதிரியே ஒரு உணர்வை வந்து யாரு மனசார கும்பிட்டாலும் உணர்த்திட்டு இருக்கிறது வரைக்கும்.
ஓம் நமச்சிவாய. ஓம் அக்னீஸ்வரர் நமச்சிவாய துணை. இந்த கோயில் வந்து சி.மலையாண்டிபட்டினம் கிராமம், பொள்ளாச்சி வட்டம், கோவை மாவட்டம் கிராமத்தில் அமைஞ்சு இன்னைக்கு 24 மாதம் ஆச்சுங்க. இங்கே வந்து வழிபாடு ஆரம்பத்தில் வந்து ஒரு 108 நாள் வரைக்கும் யாகம் போட சொல்லியிருந்தாருங்க. 108 நாள் வரைக்குமே வர்றவங்களுக்கு நிறைய பல நாள் தொலாவிட்டு இருக்கிற அந்த கோயில் கிடைக்கல. சித்தர்கள் பூமிங்கிற அளவுக்கு, அதாவது வயது முதியோர்கள் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க கேட்டு வர அளவுக்கு எங்களுக்கு உணர்த்தினாங்க. இதனுடைய வழிபாடோ மற்றவருடைய அருள்வாக்கோ எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் உணர்த்தி இன்னைக்கு யார் எந்த மக்கள் வந்து கோரிக்கை வச்சாலும் அவங்களுடைய கோரிக்கையை நியாயமாக எடுத்துட்டு இவர்கிட்ட முறையாக கோரிக்கை வச்சா நிவர்த்தி பண்ற அளவுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட முதல் சிவராத்திரி அன்னைக்கு 7வது மாதம் 1160 பேர் அன்னதானத்தோட பண்ணினார். எதிர்பார்க்காத நாங்கள் எந்த ஒரு விளம்பரம் தேடலை. இந்த கோயிலுக்கு வந்து என்ன கஷ்டம்னாலும் மக்கள் குறைய தீர்க்கறதுக்கு முதலிடத்திலிருந்து அருள்மிகு அக்னீஸ்வரர் வந்து அருள் பாலிச்சு ஒரு மக்களுக்கும் கூட இடைஞ்சல் இல்லாம ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்துட்டு இருக்கிறார். இங்கே வரணும்னா பொள்ளாச்சியிலிருந்து உடன்பேட்டையிலேருந்து வந்தால் கெடிமேடுங்கிற இடத்துல இருந்து 2 கிலோமீட்டர், இது ஒரு பிஐபி வாய்க்கால் ஒட்டி, அதாவது சித்தர்கள் பூமி அப்படின்னு இந்த 9 தல விருட்சம் ரொம்ப நாள் பட்டது. அதாவது எங்களுக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முதல்லயே உணர்த்துறாங்க தெய்வம் இருக்குதுன்னு. இப்பதான் தெரியுது சிவனுடைய ராஜ வில்வம், யானை சிவி போன்ற அரிய வகை இவங்களுடைய சிவனுடைய தல விருட்சங்கள் இந்த இடத்துல ஒரே இடத்துல, அதாவது கேரளாவில் இருக்கிற சுனில்தாஸ் பிக்கர் சாமி 2 பேர் வந்தப்ப இந்த மாதிரி அமைப்பு எங்கே இல்லை, உலக கோயிலா வரப்போகுது, இந்த ஏரியாவையே ஃபுல்லா எடுத்துக்குவாரு, அந்த அளவுக்கு இந்த இடத்துல பவர் இருக்குதுன்னு சொல்லி போட்டு போயிருக்காங்க. அது வழிபாட்டிலையும் எங்களுக்கு வர்ற மக்களுக்கும் நிவர்த்தி கொடுத்துட்டு இருக்கார்.
ஓம்
ஓம் நமச்சிவாய்.